Hello friends, welcome to the channel. இந்த ஹிலாரியஸ் அண்ட் ஃபன்ஃபுல் வீடியோ உங்களுக்காக தான். பாருங்கள், சிரிங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த அம்மா ஏதோ சொல்கிறாங்க பாருங்கள். யாரோ அந்த அம்மா ஃப்ரெண்டு யாரோ கேட்குறாங்க, உங்கள் புருஷன் எங்கம்மா ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எங்கே காணோம்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அவருக்கு எனக்கு சண்டை ஆச்சுங்க, அதனால் அவரை நான் தோட்டத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிளைமேக்ஸ் தான் கொஞ்சம் சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்குது, with full of comedy. Video பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, சிரிங்க. And at the same time மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஆமா, உன் புருஷன் எங்க? ஆளையே பார்க்க முடியல.
எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை, அதனால தான் அவரை இப்ப தோட்டத்துல வச்சிருக்கேன்.
என்ன பண்ணாமா?
நான் இப்பதானே தோட்டத்துல இருந்து வரேன், ஆளை காணுமே.
தோண்டி பாருங்க, உள்ளதான் படுத்திருப்பாரு.
சப்ஸ்கிரைப் இப்படி இருக்கு. ம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். Be careful husbands, be careful. Thank you. Please subscribe, please subscribe.